Duraisingam வந்துவிட்டது. இந்த ஆட்டம் போன ஆட்டத்தை விட அனல் பறக்கும். அந்த அளவுக்கு இரண்டு அணிகளும் சிறப்பான அணிகள். Duraisingam Thoothukudi, S M Suresh group Kattakudi. இரண்டு அணிகளுமே சிறந்த அணிகள்.
ரெக்கார்டு கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணு. ஆஃப் பண்ணிட்டியா? ஆன் ஃபர்ஸ்ட் கார்டு மட்டும் கைட்டு
இந்த போட்டியை துவக்கி வைக்க
மறுபடியும் ஆன் பண்ணு.
சென்னப்பள்ளி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் அவர்களையும், திரு மணி அதிமுக அவைத்தலைவர் அவர்களையும், திரு கே ஆர் காய்கறி மார்க்கெட் உரிமையாளர் திரு முனியப்பன் அவர்களையும், திரு ஏ தேவராஜ் எஸ்என்இ குரூப் பள்ளி அவர்களையும் இந்த போட்டியை துவங்கி வைக்க வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஒரு அற்புதமான இது இது ப்ரைஸை போட்டு விடு, இல்லை விளம்பரத்தை போட்டு விடு.
ஏதோ ஒன்று
ஸ்க்ரீன்ஷாட்டா
போடு போடு போடு.
இப்போட்டியை துவக்கி வைக்க சென்னப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்புக்குரியான ஸ்ரீதர் அவர்களையும் அவைத் தலைவரான மணி அவர்களும் சீனிவாசன் அவர்களையும் இப்போட்டியை துவக்கி வைக்க அன்புடன் அழைக்கிறோம்.
இதே எடு.
எஸ்பிஎம் சுரேஷ் அணியில் ப்ரோ Kabaddi விளையாட்டு வீரர்கள் இரண்டு பேர் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
மறைச்சிச்சனா சொல்லு, ஃப்ரேம் காமிக்கலாமா? ஃப்ரேம் உள்ள வந்தானா சொல்லு. ம் போயிட்டான்டா வந்தா.
வச்சுக்கிறாரு. அதெல்லாம் சகஜம், ஒன்றும் பண்ண முடியாது.
சீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போத்துறது எடுக்கணுமா?
தூத்துக்குடி அணியில் மூன்று வெற்றி புள்ளிகளை எடுக்கும் விளையாட்டு வீரருக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு நமது அவைத்தலைவர் மணி அவர்கள் வழங்குகிறார்.
Thangam Pandi, hi நண்பா, welcome back. Naushad Ali, jersey number thirty three, Chennai sports அணியோட மிக சிறந்த ஒரு ரைடராக திகழ்ந்தார்.
மூன்று வெற்றி புள்ளிகளை எடுக்கும் விளையாட்டு வீரருக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு அவைத்தலைவர் மணி அவர்கள் வழங்குகிறார்.
எட்டு எட்டாயிரம் அந்த அஞ்சு டிக்கெட் எட்ட போடு. Point point S P M point போட்டு ஜெர்சி நம்பர்
விளையாடி கொண்டிருப்பவர் செல்வமணி, ப்ரோ Kabaddi பிளேயர்.
நடக்கிறதெல்லாம் லீக் மேட்ச் தான் நடக்கும் நண்பா. அதுக்கப்புறம் செமி ஃபைனல், ஃபைனல், மூணே மூணு மேட்ச் தான்.
Udaya Salem, J K academy Kerala.
league முடிஞ்சதும் semi final, final மட்டும் தான் நடக்கும். குவார்டர் ஃபைனல் நடக்காது. இப்போ நடந்து இருக்கிற மேட்ச் வந்து குவார்டர் ஃபைனலுக்கு கணக்கு.
இந்த ஆட்டம் முடிந்தவுடனே ஆட்களத்தில் களம் காண வேண்டும்.
குவார்டர் ஃபைனல் லீக்குன்னு வேணா கூட நீங்க வச்சுக்கோங்க.
J K academy Kerala,
தற்போது நடந்து கொண்டிருக்கிற போட்டி quarter final league.
Udaya Salem.
Raider safe, jersey number five தூத்துக்குடிக்கு பாயிண்ட் பட்டியா
Two or die.
do or die. Jersey number thirty three Naushad Ali Chennai ports அணியோட மிக சிறந்த ரைடராக திகழ்ந்தார். சரியான பாயிண்ட் எடுத்தாருங்க. வேற லெவலில் ப்ளே பண்ணாரு. ஃபுல் எனர்ஜி பிளேயர்ஸ் என்ன பண்ண போறாரு? சேஃப் சேஃப் உண்மை சேஃப், அருமையான சேஃப். சிங்கிள் பாயிண்ட் தானா? டூ த்ரீ சூப்பர் ரைடுங்க, சூப்பர் ரைடு. மூன்று புள்ளிகள். இதே மாதிரி தான் எடுத்தாரு யுவா Kabaddi சீரியஸ்ல சென்னை போர்ட்ஸ் அணிக்காக. இதே மாதிரி தான் மல்டி பாயிண்ட், என்ன சொல்றது, டயர்டே ஆகாம கொஞ்சம் கூட ஜங்காம முழு டைம்ல இதே எனர்ஜியோட விளையாடினாரு. தேர்ட்டி த்ரீ நௌசத் அலி வருங்கால தமிழகத்தின் ஒரு சிறந்த வீரராக திகழ்வார் என்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. நல்ல ஒரு டிஃபென்ஸ். கனகு பிரதர், கனகு ஜெர்சி நம்பர் ஃபோர், ஒரு மிக சிறந்த தடுப்பாட்டக்காரர். Big back kick, back kick, அருமையான பேக் கிக்.
அருமையான பேக் கிக். எட்டு டீமு ராஜபுரம், எட்டு டீம் மொத்தம் நாலு நாலு டீமை வந்து போல் பிரிச்சிருக்காங்க. கம்யூனிட்டி டேப்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இல்லைன்னா டைம் கிடைக்கும் போது இங்கேயே கூட ஷோ பண்ணுறேன்.
அணி கட்டக்குடி ஐந்து புள்ளிகளையும்
நம்ம போட்டு விடு ப்ரோ. எட்டு டீமு மொத்தம்.
துரைசிங்கம் ஒரே புள்ளியையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்.
பேசாமல் இருக்கட்டா? ஓகே, வெரி குட். எனக்கு வேலை மிஞ்சிச்சு. மைக் ஆஃப் பண்ணு.
சுரேஷ் அணியில் புரோ கபடி விளையாட்டு வீரர் ரஞ்சித் மூன்று வெற்றி புள்ளிகளை எடுத்தால் அஜித்தா அஜித் மூன்று வெற்றி புள்ளிகளை எடுத்தால் லில்லு அவர்கள் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு தருவார்.
டூ is to one எப்படி டூ இந்த பக்கம்னா? ஓ, டச் இல்லாமல்.
ஏழு புள்ளிகள்
ஓகே ஓகே. இந்த ரூல்ஸ் வந்து நமக்கு எப்பயுமே வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்குது.
துரைசிங்கத்திற்கு, ஒரு புள்ளி எஸ் V M Suresh.
Bro kabaddi யுவா கபடியில் இந்த ரூல்ஸ் இல்லை. ஆனால் இதில் இன்னும் வச்சுன்னு தொங்கின்னு இருக்காங்க. குழப்பமாக ஆகிப்போகுது. ம் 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 நேஷ்னலுக்கு இது ரூல்ஸ் தான், அந்த ரூல்ஸ் இல்லை. ஒருத்தரை பேசுன்றீங்க, ஒருத்தரை பேச வேணான்றீங்க. நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. தேவை போல் வைக்கிறேன், பேசட்டுமா மானாவா?
விளையாட்டு வீரர் இப்ப ரைட் பண்றது
வாடா வாடா, சும்மா சும்மா அதெல்லாம் வைக்க
சரத்குமார் வழங்க உள்ளார்.
விடுங்க ப்ரோ. பேசணும்னு தோணுனா பேசலாம், வேணான்னா மைக் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துடலாம். Raiders out, raider self out. அதாவது டச் இல்லாமல் லாபி ஏறிட்டாரு.
இவரை பிடித்தால் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு.
Thirty three Naushad Ali Chennai A F C அணியோட வீரர்.
இவரை பிடித்தால் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு.
சென்னை ஏஎஃப்சி அணியோட வீரர் Naushad Ali, jersey number thirty three. Yuva Kabaddi சீரீஸ்ல சென்னை போர்ட்ஸ் அணிக்காக ப்ளே பண்ணாரு. அற்புதமாக ப்ளே பண்ணாருங்க. அனைவரை மகனு மனசையும் கவர்ந்தார். உண்மையிலேயே சொல்ல போனால் வேற லெவலாக ப்ளே பண்ணார். கங்காநாத்தா இருக்கட்டும், Thambampatti,
எட்டு புள்ளிகளை எஸ் V M Suresh அணியும்
do or die jersey number ten Selvamani அண்ணா.
இவரை பிடித்தால் ஐநூறு ரூபாய்.
ஆமாம் ஆமாம், எஸ் ஃபேக்ட். பேசிட்டே இருங்க ப்ரோ.
ஒன்பது புள்ளிகளை எஸ் V M Suresh Kattakudi அணியும் துரைசிங்கம் மூன்று புள்ளியை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சரி, நீங்களா ஒரு முடிவுக்கு வாங்க. Raider out, team all out, one plus two three breaking.
One plus two three point goes to S V M Suresh Kattakudi.
Thoothukudi மூன்று, எஸ்பிஎம் சுரேஷ் பன்னிரண்டு.
தூத்துக்குடியில கட்டக்குடி.
ஓ ஆறு, jersey number six, left corner. ஏன்
இவர் மூணு பாயிண்ட்.
இந்த கார்னர் வந்து கணக்கு, அந்த கார்னர் எனக்கு பேர் தெரியலைங்க. அருள் பொதுவாக கேட்டிருக்காங்க jersey number eighteen left corner bro, என்ன டீமோட பிளேயர்னு.
அருமை, அருமையாக பிடித்தார். அருமையான பிடி.
யாரு?
அடுத்த சுற்றிலே விளையாட உதயா சேலம், அதனை எதிர்த்து விளையாட ஜே கே அகாடமி காசர்கோட் கேரளா.
யாரு?
இரண்டு அணிகளும் தயாராக இருக்கும்.
பதினெட்டா? பதினெட்டு.
இந்த ஆட்டம் முடிந்தவனை களம் காண வேண்டும். Please ready.
ரெண்டு பாயிண்ட் எடுத்தா ஐநூறு ரூபாய்.
பிரைஸ் ஆன் பண்ணி விடு.
இப்ப ரைடு பண்றவரு ரெண்டு பாயிண்ட் எடுத்தா ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு சரத்குமார் வழங்குள்ளார். தூத்துக்குடி நான்கு, எஸ்பிஎம் பன்னிரெண்டு.
அருமையான பிடி.
சொல்ல சொல்ல ஆனால் போனஸ் போட்டிருக்காருப்பா.
ஒரு வெற்றி புள்ளி எஸ்பிஎம்க்கு, ஒரு போனஸ் புள்ளி துரைசிங்கத்திற்கு.
நெக்ஸ்ட் மேட்ச் வந்து ஜேகே அகாடமி கேரளா, உதயா சேலம். உதயா சேலத்தில் வந்து பிரபஞ்சனானா ப்ளே பண்ணுறாரு. ஜேகே அகாடமி கேரளா இதற்கு அடுத்த போட்டி.
அருமை, அருமையான லீட். ஏழு புள்ளிகள் எஸ்பிஎம். ஒரு புள்ளி எஸ்பிஎம்.
ம் என்ன சூர்யா ப்ரோ கபடியில் விளையாடுறவங்க பெருசாக ரிஸ்க் எடுக்க மாட்டான்னு சொல்லுறீங்களா? அதில் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது நண்பா. ஏன்னா ஒரு Kabaddi பிளேயருக்கு ப்ரோ Kabaddi விளையாடுறது தான் அவங்களுடைய பெரிய கனவு.
அருமை, அருமையான லீட் அஜய்குமார்.
அவங்க இந்த மாதிரி நேரத்தில் உள்ளூர் மேட்சுகளில் ரிஸ்க் எடுத்து காயப்படுறதுங்கிறதுக்கு அவங்களும் யோசிக்க தான் செய்வாங்க.
இடைவேளை, இடைவேளையின் போது பதினேழு புள்ளிகளை எஸ்பிஎம் சுரேஷ் அணியும் துரைசிங்கம் ஆறு புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம இதை தப்புன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் எல்லா பிளேயரும் தான் விளையாடுற மேட்ச்சில் தன்னோட ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும்னு தான் எதிர்பா நினைப்பாங்க. அவங்க பெஸ்ட்டை தான் கொடுத்துட்டு போவாங்க. யாரும் சும்மா ஏனோ தானோ விளையாட நினைக்க மாட்டாங்க எப்பவும்.
Please be ready. Udaya Salem, J K Academy Kerala.
நண்பா. நெக்ஸ்ட் மேட்சா ஜேகே அகாடமி உதயா சேலம் நண்பா.
அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய அணிகள்
உதயா சேலத்தில் பிரபஞ்சன் அண்ணா இருக்காரு.
உதயா சேலம், அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய J K academy Kasaragod Kerala.
I C F இல்லை நண்பா, சரத் ஐசிஎஃப் இல்லை.
இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே களம் காண வேண்டும்.
For the next match, J K Academy Kerala versus Udaya Salem. Get ready. Yes. eighteen five in favor of S P M Group.
ஓ சூரிய நண்பா, புரியுது நண்பா. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எழுபத்தஞ்சாயிரம் நண்பா.
தண்ணி பாட்டில் வைக்கிறவரே இங்க வாங்க.
Yes, what a beautiful block and dash.
அருமையான பிடி. Point goes to S P M. தூக்கி விடு.
என்னண்ணா ஒன் சைடு ஆயிடுச்சு. பக்காவா இருக்குண்ணா. ம்
துரைசிங்கம் நண்பா, துரைசிங்கம்னு இல்லை, எந்த டீமாக இருந்தாலும் எல்லா மேட்ச்லையும் எல்லா நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் காட்ட முடியாது. சில மேட்சுகள் தடுமாற தான் செய்யும். ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா மேட்சையும் எல்லா பிளேயராலும் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது இல்லையா?
எங்க இந்த ரெண்டு கேடி பசங்க
போய் தூக்கிட்டா துரைசிங்கம் ஒரு நல்ல டீமாக இல்லைன்னா இன்றைக்கி துரைசிங்கம்னு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிற அளவுக்கு பேர் வாங்கியிருக்க மாட்டாங்கல்ல.
எங்கடா இன்னொருத்தன்
எந்த மேட்ச் நாங்கள் Live போனாலும் முதல்ல கேட்குற டீமில் துரைசிங்கமும் ஒன்று.
ஜம்முன்னு எப்படி உட்காந்துக்கிறான்?
துரைசிங்கம் மேட்சுக்கு வந்தால் நல்லா இருக்கும்ன்றது, துரைசிங்கம் தன்னுடைய நாங்கள் நடத்துகிற மேட்ச்சில் விளாடணுன்றது நிறைய டீம் எதிர்பார்க்குறாங்க.
எஸ்பிஎம் சுரேஷ் அணியினர் இருபத்தி இரண்டு புள்ளிகளையும் துரை சிங்கம் ஐந்து புள்ளிகளை மட்டுமே பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அடிப்படை யாருக்கு? இன்னொரு சாமி அகாடமி பிளேயரு.
அடுத்த சுற்றிலே விளையாட உதயா சேலம், அதனை எதிர்த்து விளையாட
மாடசாமி நண்பா, ரொம்ப நன்றி நண்பா.
G K academy
Captain,
போட்டிகள் மாடசாமி போட்டிருக்காரு.
Kerala.
last two minutes to go.
எந்த டீம் எந்த ஸ்கூலில் விளாடுறாங்க, அடுத்த மேட்ச் என்னன்றதும் போட்டிருக்காரு.
twenty-two five in favor of.
Last two minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம்.
For the next match, J K Academy Kerala versus Udaya Salem. Please get ready.
S B M அணியில் நம்பர் த்ரீ ஒரு ரைட் பண்ணணுமாப்பா? வாழப்பழம் லோகேஷ் அவர்கள்
பத்துரா
ரைடு பண்ணி ஒரு பாயிண்ட் எடுத்ததால் ஐநூறு ரூபாய் லோகேஷ் தராராம்.
எடுங்க, அது மாட்டி பார்த்துடலாம். ஆ எடுங்க, அது போட்டு பார்த்துடலாம்.
நம்பர் மூணு,
ரைட்டா
நம்பர் மூணு
The team captain, last one minute to go. आखिरी मिनट का खेल अभी बाकी है। twenty-two five in favor of S P M Group.
S B M இருபத்தி ரெண்டு, துரைசிங்கம் ஐந்து.
இந்த இது முடிஞ்சிட்டோடனே இந்த கார்டில் இருக்கிறதெல்லாம் லேப்டாப்பில் பேக் பண்ணிவிடு. கார்டில் இருக்கிறதா? ஆ, எந்த லேப்டாப்ல? என் லேப்டாப்பில்.
துரைசிங்கம் டீம்ல நம்பர் மூணு ரைடு பண்ணி.
நீ எடுக்கிறியா அடுத்தது?
பேங்க் ஆஃப் பரோடா வந்திருக்காங்க நண்பா, தரமாக வந்திருக்காங்க.
வாருங்கள். உதயா சேலம் அணியும் அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய
ஆறு ப்ரோ Kabaddi பிளேயர்ஸ் இருக்காங்க பேங்க் ஆஃப் பரோடாவில். ஏசட் அலத்தங்கரை பாபா அண்ணா அதில் தான் இருக்கார்.
கேரளா ஜே கே அகாடமி காசர்கோட் கேரளா அணியும் உடனே களம் காணுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
இல்லை மேட்ச் முடிஞ்சுச்சு, ஒரு நிமிஷம் மேட்சே முடிஞ்சுச்சு, அவங்க முடிக்கல, மேட்ச் முடிஞ்சுச்சு.
உடனே வாருங்கள், டிலே செய்ய வேண்டாம், உடனே வாருங்கள். இன்னும் நிறைய மேட்ச் இருக்கு, வாருங்கள்.
ஒரு நிமிஷம் சொன்னாங்க, அதனால முடிச்சிருந்தேன். நண்பர்களே, அடுத்த போட்டி உதயா சேலம் அவர்களை எதிர்த்து J K academy, J K academy.
உதயா சேலம் அதனை எதிர்த்து விளையாடிய அணி J K அகாடமி காசர்கோட் கேரளா.
இந்த Live இதோட கட் பண்ணியிருக்கோம். அடுத்த மேட்ச் இன்னொரு டேபிள் ஓப்பன் ஆகும், கொஞ்சம் காத்துருங்க, உடனே ஸ்டார்ட் பண்ணுறோம்.
உடனே உள்ளே வாருங்கள், காலதாமதம் செய்ய